கோபிநாத்தா நிக்கிறாரு காங்கிரஸ்ல. அந்த கோபிநாத்ங்கிற வேட்பாளர் 3 தடவை எம்எல்ஏவா இருந்தாராம். ஒரு தடவை இன்னும் தோத்து போனாராம். தோத்து போயிட்டா ரெண்டாவது திரும்பி பார்க்க மாட்டாராமே உங்களை. ஜெயிச்சாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க, திரும்பி நீங்களும் போய் பார்க்க முடியாது அவங்கள. தோத்தாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்க வேணுமா நமக்கு? வேணுமா என் சகோதரர்களே? சத்தமா சொல்லுங்க, கோட்டையில தெரியட்டும். கோட்டையில் இருந்து கொண்ட அப்பனும் மகனும் இன்று நான் பயங்கரமா பேசுறதா இருக்கிறேன். உண்மையிலேயே அந்த விளையாட்டு பையன் வர வர தமிழக அரசியல் கள ஜாஃபர் சாதிக் மறந்திருக்க மாட்டீங்க. சர்வதேச கடத்தல் நெட்வொர்க் ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்தியா இந்த மூன்றுக்குமாக 3000 கோடி ரூபாய்க்கு மேல் மெத்தம்பெட்டமைன் என்ற போதை மருந்து தயாரிப்பதற்கான முக்கியமான மூலப்பொருளை விற்றவன். அவன்கிட்ட தன் மனைவி சினிமா எடுக்குதான், டைரக்ட் பண்ணுதான் கிருத்திகா. அதுக்கு அது கூடவாடா உங்கள்கிட்ட பணம் இல்ல, வக்கு இல்ல, திராணி இல்ல, இப்படித்தானே அப்படி மகளும் பேசுறீங்க. உங்களுக்கு வக்கு இல்லையா, திராணி இல்லையா? நாங்கள் பேச மாட்டோமா? நாங்களும் பேசுவோம், ஒவ்வொருத்தரும் பேசுவோம். அண்ணா திமுக இணை எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி பேசினால் சும்மா இருக்க மாட்டோம். அதுக்கு பணம் தாங்க போடுறதுக்கு முடியல. அத அந்த போதை மருந்து கடத்தல் நெட்வொர்க் ஜாஃபர் சாதிக்கிட்ட வாங்கி மங்கைன்னு ஒரு படம் எடுத்தாங்களாம். இவங்களை படம் எடுக்கலைன்னுமா பணம் கொடுத்துருக்கேன், நான் அவங்க கொடுத்திருக்கேன்னு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. 2-3 நாளா வார்த்தை இந்தியாவில் இருக்கிற எல்லா சேனல்லையும் போட்டு தள்ளுறாங்க, ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயுமா. தமிழ்நாட்டுல I am sorry to say this, ஒரு ஊடகம் கூட அதை பத்தி பேசல, யாரும் அதை பத்தி பேசல. மறைச்சிட்டா நீங்க பண்ணதெல்லாம் மறந்து போயிருமா? மக்களே, இங்கே திருவாடியிலிருந்து கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நாங்கள் தொடங்குகிறோம். போதை மருந்து கடத்தல் நெட்வொர்க்கை வளர்த்து ஊக்குவித்தது மட்டுமல்லாமல் அதிலிருந்து பல பல கோடிகளை லஞ்சமாக பெற்ற அப்பனுக்கும் மகனுக்கும் என்ன யோகியதை இருக்குது பேசுறதுக்கு? மக்களை பார்த்து வர்றீங்களா? பெண்களை தூக்கிட்டு வர்ற இந்த பையனை பத்தி எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைச்சேனா, ஆனா அவன் பேசுறது அவரு ரொம்ப அதிகம். மாண்புமிகு அமைச்சராக இருப்பதால் இதோடு வருகிறோம். தமிழ்நாட்டின் அமைச்சரை இதற்கு மேல் பேசக்கூடாது என்பதால் ஆனா அந்த மரியாதையை தம்பி நீங்க காப்பாத்திக்கல. ஓவர் அதிகம்.
நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வேட்பாளரும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் தெய்வீக ஆசியோடும் கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி, கழக துணை பொதுச் செயலாளர் திரு KP Munusamy BABL அவர்களின் நல் ஆசியோடு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக போட்டியிடுகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை, கூப்பிட்ட நேரத்தில் குரல் கொடுக்கக்கூடிய, அனைவரிடத்திலும் அன்பாக பழகக்கூடிய திரு JP என்கின்ற வி ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு புரட்சி தலைவர் புரட்சி தலைவியின் வெற்றி சின்னமாம் இரட்டை இலை, அந்த இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து பெரு வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாய் பணிவன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். நமது சின்னம் இரட்டை இலை. நமது வேட்பாளர் திரு JP என்கின்ற வி ஜெயபிரகாஷ் அவர்கள். தேர்தல் நாள் 19/4/2024. ஏழைகளின் சின்னம் இரட்டை இலை, தாய்மார்களின் சின்னம் இரட்டை இலை, படித்தவர்களுடைய சின்னம் இரட்டை இலை, பண்பாளர்களுடைய சின்னம் இரட்டை இலை, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை, SDPI கட்சியுடைய ஆதரவு பெற்ற சின்னம் இரட்டை இலை. மறவாதீர் இரட்டை இலையை, வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு, வெற்றி பெற செய்வீர் இரட்டை இலையை.
உடைய நெல்லை முபாரக் அண்ணன் அவர்களின் வெற்றி வேட்பாளர், அதே போல் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் அன்பு அண்ணன் அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளர் JP Jayaprakash அவர்களுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக ஜூஜுவாடியில் வாழும் தாய்மார்களே, பெரியோர்களே, உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்களிடம் வாக்கு சேகரிப்பதற்கும் இந்த அராஜக திமுக அரசை தூக்கி எறிவதற்கு இவங்க இந்த நாட்டில் அவங்களுடைய கொடுங்கோல் ஆட்சி எப்படி இருக்கிறது என்பதை உங்களிடம் பேசி வாக்கு சேகரிக்க வந்திருக்கும் அன்பு தலைமை கழக பேச்சாளர் அன்பு அக்கா அவர்கள், செய்தி தொடர்பாளர் அன்பு அக்கா அவர்கள், நிர்மலா பெரியசாமி அவர்கள் உங்களிடம் இப்போது உரையாற்றி வாக்கு சேகரிப்பார்.
வந்து பாக்குறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே நேரம் மனதுள் ஒரு வேதனை, ஒரு ஆற்றாமை, ஒரு ஏக்கம் வருவதை தவிர்க்கவே முடியல. என்ன காரணம் தெரியுமா? புன்னகை பூக்கும் இந்த அருமை சகோதரிகளை எல்லாம், அம்மாவின் செல்லங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது மறைந்த நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் நினைவு வருவதை தவிர்க்கவே முடியவில்லை. அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, அவர் நினைவோடு கழகத்தை நிறுவி 5 ஆண்டுகளில் ஆட்சியை பிடித்து தன்னுடைய இறுதிக்காலம் வரை ஆட்சி கட்டிலில் அமர்ந்து இன்றும் என்றும் மக்கள் மனங்களில் நீக்க வாழ்ந்து கொண்டிருக்கும் மனித புனிதர், மனிதருள் மாணிக்கம், பொன்மன செம்மல் MGR என்ற அந்த 3 எழுத்துக்கு சொந்தக்காரர் பாரத் ரத்னா. அவரது நினைவையும் தவிர்க்க முடியவில்லை. அவர்கள் இருவரையும் மனமாற வணங்கி, அருமை சகோதரர்களே, அடுத்து இப்பொழுது மூன்றாவது தலைமுறையாக எல்லாம் நினைச்சாங்கல்ல, தலைவர் போகணும்னா இந்த கட்சி என்ன ஆகும்னு நினைச்சாங்க. அம்மா வந்தாங்க, அசைக்க முடியாம 30 ஆண்டுகளுக்கு 33 ஆண்டுகள் அப்ப அசைக்க முடியாத ஆட்சியை தந்தாங்க. அதற்கப்புறம் அம்மா மறைந்தார்கள். அவ்வளவுதான், இனிமே அண்ணா திமுக நினைச்சாங்க. என்ன ஆச்சு? எங்கிருந்தோ சிலுவம்பாளையத்திலிருந்து சேலத்திலிருந்து ஒருவர் கிளைக்கழக செயலாளராக வாழ்க்கையை தொடங்கி இவ்வளவு பெரிய கட்சியை, இன்று தமிழகத்தின் மிகப்பெரிய கட்சி, இந்திய திருநாட்டிலேயே மிகப்பெரிய கட்சிகளில் ஒன்று, 2,20,00,000 பேரை உறுப்பினர்களாக கொண்ட இந்த மாபெரும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். இவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலும் வலிமை குறையாமல் பொலிவு குறையாமல் வைத்துக் கொண்டிருக்கிறார். புரட்சி தமிழர், விவசாயிகளின் விடிவெள்ளி, கரும்பு தேசத்தின் இரும்பு மனிதர் சொல்வாங்க. உண்மையிலேயே அண்ணன் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அவரையும் வணங்கி, இன்னும் இருக்காங்க நிறைய பேர் இல்ல, அண்ணன் துணை பொதுச் செயலாளர், மூத்த உறுப்பினர், அருமை சகோதரர் அண்ணன் KPM அவர்கள், KP Munusamy அவர்கள். இந்த ஊர்ல எப்பவும் ஒரு கொஞ்சம் தமிழ்ல மழலை மொழி போல அழகு மொழி பேசி உங்கள் மனங்களை எல்லாம் எப்பொழுதும் வென்று வெற்றி பெறுவார். வெற்றி பெறாவிட்டாலும் கொஞ்சம் ஓட்டுலதான் வித்தியாசத்துலதான் வெற்றி வாய்ப்பை நழுவ விடுவார். ஆனால் மக்களின் மனங்களில் எப்பொழுதும் அமர்ந்த கழக செயலாளர் பாலகிருஷ்ணா, முன்னாள் அமைச்சர், முன்னாள் நகர்மன்ற சேர்மன் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களையும் இந்த நேரத்தில் இங்கு வந்து ஜாயின் பண்ணிக்குவார் எங்காவது ஒரு பாயிண்ட்ல, அவரையும் வணங்கி இப்ப இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். பெரிய உரை, உரை நுண்ணை இது வந்து எலெக்ஷன் பிரச்சாரம், ஒரு மணி நேரம் பேசிட்டு இருக்க முடியாது. 2-3 சங்கதிகள் தான். ஏன் அவர்களுக்கு வாக்களிக்க கூடாது? ஏன் இரட்டை இலைக்கு வாக்களிக்க? இரட்டை இலைக்கு வாக்களிப்பது நமக்கு நாமே செய்து கொள்கிற நன்மை. இரட்டை இலையை விட்டு திமுகவுக்கோ காங்கிரசுக்கோ அதன் கூட்டணி கட்சிகளுக்கோ வாக்களிப்பதுங்கிறது நமக்கு நாமே செய்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய துரோகம் தான் அது. ஏன் இங்கே நிற்கக்கூடிய அருமை சகோதரர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷ் பழகுவதற்கு மிக எளிமையானவர். நமது சகோதரர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்களைப் போலவே அவர்கிட்டையும் நீங்க எப்ப வேணாலும் போய் என்ன வேணாலும் கேட்கலாம். இதுவரைக்கும் இந்த ஹொசூர்ல நடந்த நன்மைகள் எல்லாம் எப்ப நடந்ததுன்னு நினைச்சு பாருங்க. எப்ப நடந்தது? நகர்மன்ற சேர்மனா சகோதரர் பாலகிருஷ்ணா ரெட்டி அவர்கள் இருந்த பொழுது நடந்ததா? அவர் அமைச்சராக இருந்த பொழுது நடந்ததா? இந்த 3 வருடங்களாக ஏதாவது நடந்து கொண்டிருக்கிறதா? அதை மட்டும் பார்த்து கண்ணுல பாருங்க. நான் வர வழியில பார்த்தேன், பல இடங்கள்ல ஒரே குப்பை. என்னது லிட்டில் இங்கிலாந்து ஆச்சே? உங்க ஊர் லிட்டில் இங்கிலாந்து சொல்லுவாங்க தெரியுமா? இங்கிலாந்தை போல நல்ல கிளைமேட் இருக்கும். இன்னைக்கு பாருங்க, இவ்வளோ கூல் வெளியில எங்கேயும் இருக்காது, இதை விட பயங்கரமா இருக்கும். லிட்டில் இங்கிலாந்து என்று சொல்லப்படுகிற ஹொசூர்ல இவ்வளவு குப்பை எப்படி வருது, ஏன் இப்படி இருக்குன்னு கேட்டா, இங்க இருக்கிற கார்பரேஷன்ல மாநகராட்சியில செயல்படுறதே இல்லை. குப்பைகளை அள்ளி போடணும்னா வெறும் 20 லட்சம் ரூபாய்க்கு கான்ட்ராக்ட் கொடுத்து எல்லா குப்பையும் கொண்டு போய் காம்போசிட் அதை அழிக்கிறதுக்கான ஊரை விட்டு தள்ளி எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருந்தார் நமது நகர்மன்ற சேர்மன். ஆனா இப்ப என்ன நடக்குது? 1 கோடி ரூபாய் கொடுக்குறாங்களாம். அதுல யாருக்கு எவ்வளவு போகுதுன்னு நமக்கு தெரியாது. 1 கோடி ரூபாய் கொடுத்தும் குப்பைகள் ஆங்காங்கே ஆங்காங்கே கிடக்கிறது. இதை யாராவது மறுக்க முடியுமா? குப்பை இங்க மட்டுமல்ல, அவங்க மனங்கள்லையும். இன்னொன்னு, இது மாதிரி மக்கள் தொண்டர்களை, மக்கள் நேசிப்பவர்களை, எளிமையானவர்களை, பழகுவதற்கு ரொம்ப சிம்பிளா இனிமையானவர்களை, ஆனா அவர் சகோதரர் ஜே பி போன்றவர்களை வேட்பாளர்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஐயோ வேண்டாம் வேண்டாம் கண்ணு நிறுத்து. அதே சமயம் அவங்கெல்லாம் கோபிநாத்தா நிக்கிறாரு காங்கிரஸ்ல. அந்த கோபிநாத்ங்கிற வேட்பாளரு 3 தடவை எம்எல்ஏவா இருந்தாராம். ஒரு தடவை இன்னும் தோத்து போனாராம். தோத்து போயிட்டா ரெண்டாவது பேர் திரும்பி பார்க்க மாட்டாராமே உங்களை. ஜெயிச்சாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க, திரும்பி நீங்களும் போய் பார்க்க முடியாது அவங்கள. தோத்தாலும் திரும்பி பார்க்க மாட்டாங்க. அவங்க வேணுமா நமக்கு? வேணுமா என் சகோதரர்களே? சத்தமா சொல்லுங்க, கோட்டையில தெரியட்டும். கோட்டையில் இருந்து கொண்ட அப்பனும் மகனும் என்று நான் பயங்கரமா பேசுறதா இருக்கிறேன். உண்மையிலேயே அந்த விளையாட்டு பையன் வர வர தமிழக அரசியல் களம் மிக மோசமாக தரம் தாழ்ந்ததாக ஆகிவிட்டது. மிக கேவலமான வசைபாடுதல்கள் 2 பேர் வந்திருக்காங்க.
வெள்ளாட்டு பசங்களா, எந்த மெச்சூரிட்டி இல்லாம, அறிவு முதிர்ச்சி இல்லாம, ஒருத்தருக்கு டெல்லி பலம் பரமசிவன் கழுத்துல இருக்க பாம்பு மாதிரி இருந்துட்டு என்ன வேணாலும் பேசலாம்னு அவரு ஒரு பக்கம், அவரை விட மோசமா அவருக்கு ஒரே எண்ணம், 3 வருஷத்துல முதலமைச்சர் ஆயிரணும். மூணே புரட்சி தலைவரா? புரட்சி தலைவருக்கு 5 வருஷம் ஆச்சு, 3 வருஷத்துல முதலமைச்சர் ஆயிரணும். அண்ணாமலைன்னு ஒரு பையன், எங்க ஊர் பையன் தான், எங்க ஊருக்காரர் தான், கரூர் பக்கத்துல எங்க வில்லேஜுக்கு பக்கத்து வில்லேஜ் பையன் தான். ஆனா அவரை பற்றி கேள்விப்படுவதே கொஞ்சம் கூட சரியில்லை. அடுத்து பாத்தீங்கன்னா அவரை விட மோசமா, அவரை விட கேவலமா ஒரு பையன் இருக்கார். கலைஞரின் பேரன், கருணாநிதியின் பேரன், சாட்சாத் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மகன். யாரை தனக்கு அடுத்த வாரிசாக சினிமாவில ஆடி பாட, ஆடவும் தெரியாது, பாடவும் தெரியாது, நடிக்கவும் தெரியாது. ஆனா தாத்தா அப்பா சேர்த்து வச்ச லட்சம் கோடிகள் இருக்கு, அதை வச்சு படம் எடுத்தாங்க. படம் எடுக்கிறது பார்க்க நல்லவே நல்லா பார்க்க மாட்டேன். நீங்க பாப்பீங்களா? டிவியில போட்டா கூட நல்லா பார்க்க மாட்டேன். நடிக்க தெரிஞ்சவங்க அத்தனை பேர் இருக்காங்க இளைஞர்கள், நம்ம ஏன் போய் அதை பார்க்கணும்? அப்படி எதுக்கு துப்பு இல்லாத நீ, எதுக்கு எந்த சாமர்த்தியமும் இல்லாத நீ, யார் நீ, யாரு தான் கூட கேட்ப, ஏடுபட்ட நாயே அப்படி என்று சொல்லலாம் என்று தோன்றுகிறது. இதுவரை நான் பொது வாழ்க்கையில் இப்படி பேசியதில்லை. மாண்புமிகு அமைச்சராகிட்டே உங்களை அப்படி உங்களுடைய பதவிக்கு உனக்கு மரியாதை இல்லை என்றாலும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் அமைச்சர் பெருமக்களில் ஒருவராக இருக்கும் உனக்கு அதற்குரிய மரியாதையை நான் தர வேண்டும் என்பதற்காக உங்களுடைய தமிழ் சகோதரி நான் பேச முடியல. எடுபட்ட நாயே என்று திரும்ப திரும்ப சொல்லலாம் என்றுதான் தோன்றுகிறது. அமைச்சராக இருப்பதால், நமக்கும் ஒரு கொட்டுக்கோப்பு இருப்பதால், நமக்கு மரியாதை தெரிவதால் நாம் சொல்லதுக்கு தயக்கமாக இருக்கிறது. எங்கள் மூன்றாம் தர நாலாம் தர பேச்சாளர்கள் எல்லாம் பேசுவாங்க. உன்ன இருக்காங்க எங்க அண்ணன் தம்பி எல்லாம் விட்டா விளையாடுறதுக்கு. ஏன் இவ்வளவு கோபம் நினைக்கிறீங்களா? என்ன திடீர்னு இப்பன்னு தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த பையன் பேசுறார், மாண்பவை விளையாட்டுத்துறை சரியான போர்ட்போலியோ தான் அவங்க அப்பா கொடுத்திருக்காரு. விளையாட்டுத்துறை அமைச்சர், விளையாடிட்டு இருக்கீங்க, என்ன பண்ணீங்க? உங்க தாத்தாவோட நிகழ்ச்சியா இருக்கட்டும், தமிழகத்தின் எந்த விளையாட்டு போட்டியா இருக்கட்டும், யாரு பிரைம் மினிஸ்டர் விளையாட்டு போட்டியா இருக்கட்டும், முன்னாடி யார் உட்கார்ந்து இருக்கா உன்னுடைய ஸ்பெஷல் இன்விடேஷன்ல, மேடையில யாரு ஆடுறா, அவங்களெல்லாம் நான் பேச விரும்பல. அவங்க எல்லாம் பெண்கள், அதை பத்தி நடிகைகள், அவங்கள பத்தி நான் பேச விரும்பல. ஆனா நீ உன்னுடைய தராதரம் என்னங்கிறது அதுல தெரியுது. தம்பி நிறுத்துக்கோ. அண்ணா திமுக இனிமேலும் எங்கள் பொதுச் செயலாளரை அண்ணன் எடப்பாடியாரை பற்றி நீ வாயில் வந்தது எல்லாம் பேசினால் பொறுத்துக் கொண்டிருக்க மாட்டான் என் சகோதரன். அத்துணை சகோதரிகளும் அண்ணா திமுகவினர் வீதிக்கு வருவோம். என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? அப்படி மகனும் என்னைய ஆட்சி பண்றீங்க?
2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்களா டிவிய? டிவில என்ன போட்டாங்க? ஜாஃபர் சாதிக் மறந்திருக்க மாட்டீங்க. சர்வதேச கடத்தல் நெட்வொர்க், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, இந்தியா இந்த மூன்றுக்குமாக 3000 கோடி ரூபாய்க்கு மேல் மெத்தம்பெட்டமைன் என்ற போதை மருந்து தயாரிப்பதற்கான முக்கியமான மூலப்பொருளை விற்றவன். அவன்கிட்ட தன் மனைவி சினிமா எடுக்குதான், டைரக்ட் பண்ணுதான் கிருத்திகா. அதுக்கு அது கூடவாடா உங்கள்கிட்ட பணம் இல்ல, வக்கு இல்ல, திராணி இல்ல, இப்படித்தானே அப்படி மகளும் பேசுறீங்க. உங்களுக்கு வக்கு இல்லையா, திராணி இல்லையா? நாங்கள் பேச மாட்டோமா? நாங்களும் பேசுவோம், ஒவ்வொருத்தரும் பேசுவோம். அண்ணா திமுக இணை எங்கள் பொதுச் செயலாளரை பற்றி பேசினால் சும்மா இருக்க மாட்டோம். அதுக்கு பணம் தாங்க போடுறதுக்கு முடியல. அத அந்த போதை மருந்து கடத்தல் நெட்வொர்க் ஜாஃபர் சாதிக் கிட்ட வாங்கி மங்கைன்னு ஒரு படம் எடுத்தாங்களாம். இவங்களை படம் எடுக்கலைன்னுமா பணம் கொடுத்துருக்கேன், நான் அவங்க கொடுத்துருக்கேன்னு வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. 2-3 நாளா நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லா சேனல்லையும் போட்டு தள்ளுறாங்க, ஹிந்திலையும் இங்கிலீஷ்லயுமா. தமிழ்நாட்டுல I am sorry to say this, ஒரு ஊடகம் கூட அதை பத்தி பேசல, யாரும் அதை பத்தி பேசல. மறைச்சிட்டா நீங்க பண்ணதெல்லாம் மறந்து போயிருமா? மக்களே, இங்கே சுடுவாடியிலிருந்து கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியிலிருந்து நாங்கள் தொடங்குகிறோம். போதை மருந்து கடத்தல் நெட்வொர்க்கை வளர்த்து ஊக்குவித்தது மட்டுமல்லாமல் அதிலிருந்து பல பல கோடிகளை லஞ்சமாக பெற்ற அப்பனுக்கும் மகனுக்கும் என்ன யோகியதை இருக்குது பேசுறதுக்கு? மக்களை பார்த்து வர்றீங்களா? பெண்களை தூக்கிட்டு வர்ற இந்த பையனை பத்தி எல்லாம் பேசக்கூடாதுன்னு நினைச்சேனா? ஆனா அவன் பேசுறது அவரு ரொம்ப அதிகம். மாண்புமிகு அமைச்சராக இருப்பதால் இதோடு வருகிறோம். தமிழ்நாட்டின் அமைச்சரை இதற்கு மேல் பேசக்கூடாது என்பதால், ஏன்னா அந்த மரியாதையை தம்பி நீங்க காப்பாத்திக்கல. ஓவர் அதிகம் உங்கள் வயதை விட தன்னுடைய அரசியல் அனுபவம் அதிகம் உள்ள ஒரு மனிதரை, ஒரு வார்த்தை யாரையும் தரக்குறைவாக பேசாத பண்பாளரை, கொங்கு நாட்டு தங்கத்தை, புரட்சி தமிழரை நீங்க அப்படிலாம் பேசுவீங்களா? நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நிச்சயமா இருக்க மாட்டோம். நிறுத்திக்கிங்க. சுசுவாடியிலிருந்து அண்ணா திமுகவின் செய்தி தொடர்பாளராக இத்துணை சகோதர சகோதரிகளோடு, அதுல அம்மா பேரவை செயலாளர் அருமை சகோதரர் சிட்டி ஜெகதீஷ் அவர்கள், இது என்னது, பெண்கள் பாசறை மாவட்ட தலைவர் ராமு அவர்கள், மாநகர அசோக் எம் அசோகன் அவர்கள் வடக்கு பகுதி கவுன்சிலர், செயலாளர் மற்றும் எழுத்து டாக்டர். கர்நாடகால இருந்து உள்ள வர்றப்பவே முதல் 2 வார்டு 2 பேரும் நம்ம தான், நம்ம மக்கள் தான். மூணு நம்மளுக்கு தான். அடேங்கப்பா, இதுக்கே உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். மெஜாரிட்டி நம்ம தான். இப்பவும் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுதும் கிருஷ்ணகிரி வாக்காளர் பெருமக்கள், அறிவார்ந்த வாக்காளர் பெருமக்கள் திங்க் பண்ணி போடுறீங்க. தமிழ்நாடு முழுக்க தவறு செஞ்சாலும் நாங்கள் தவறு செய்ய மாட்டோம்னு சொல்லுங்க. அதுவும் 45 வார்டுல ஹையஸ்ட் ஓட்டு, ஹை லீடிங். அடேங்கப்பா அடேங்கப்பா, உங்களுக்கு நாங்க கை தட்டணும் எல்லாத்துக்கும். அடேங்கப்பா அடேங்கப்பா. அப்ப இந்த தடவையும் நீங்க தவறு செய்ய மாட்டீங்க. ஒரு ரெண்டே விஷயத்தை சொல்லி அடுத்த பாயிண்ட் போறோம், நிறைய இருக்கு, மனசுல வச்சுக்கோங்க. திமுகவையும் காங்கிரஸையும் ஏன் வேரோடு இருக்கணுங்கிறதுக்கு முதல் காரணம் புதைக்கிறார்கள். ஜனநாயகம் என்னன்னு தெரியுமில்ல, டெமோக்ரஸி. உலகத்தினுடைய மிகப்பெரிய ஜனநாயக நாடு நம்மளுடையது, தெரியும் இல்லையா எல்லாருக்கும்? மக்களாட்சி. மக்களாட்சிங்கிறது என்ன? மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் ஆட்சி மக்களாட்சி. அதோட முதல் தாற்பயம் என்ன? இந்த முடியாட்சியை, மன்னர் ஆட்சியை ஒழிச்சது. அப்பா, மகன், அப்புறம் பேர, அதுக்கப்புறம் பேர. அவன் வீணா போனவனா இருந்தாலும், அவன் ஒரு கேடு கட்டவனா இருந்தாலும், ஒண்ணுக்கு உதவாத தற்பாரியா இருந்தாலும், சாரி இதெல்லாம் அன்பார்லிமெண்ட்ரி, நான் பேசக்கூடாதுதான், ஆனால் பேச வேண்டிய அவசியம் வருகிறது. அப்படி இருந்தாலும் ஏன் அப்படி இருந்தாலும் அவங்களே தான் வருவாங்க. ஏன்னா மன்னர் ஆட்சி, அவங்களுக்கு பிறப்புரிமை வந்துருது. அது சரியில்லை. ஒரு வாரிசு சரியில்லாதவங்களா போயிட்டாங்கன்னா அந்த மக்களுக்கான சாகர வரைக்கும் 30 வருஷம் 40 வருஷத்துக்கு அவங்க படாத பாடு படணுங்கிறதுக்காக மன்னராட்சி முறையை ஒழிச்சாங்க. மன்னராட்சி முறையை ஒழிச்சு குடியாட்சியை கொண்டு வந்தாங்க, மக்களாட்சியை. இப்ப என்ன நடக்குது? இப்ப என்ன நடக்குது? சாட்சா கொஞ்சம் கூட பயம் இல்லாம காலரை தூக்கி விட்டுக்கிட்டு என்னமோ தமிழ்நாட்டை இவங்களுக்கே பட்டா போட்டு கொடுத்த மாதிரி, பட்டா போட்டு கொடுத்த மாதிரி எழு வந்து அப்பாவும் பையனும் மற்றவங்களும் இன்னும் இருக்காங்க சில அமைச்சர்கள், அவங்களுக்குரிய மகன்களும் பேசுற பேச்சு. அவர்கள் ஜனநாயகத்தை குடிதோண்டி புதைச்ச அந்த காரணத்துக்காக மேல காங்கிரஸ் அப்படித்தான். ஜவஹர்லால் நேரு சொல்லுவாங்க, மோதிலால் நேரு ஆனந்த பவனம்னு ஒரு வீட்டை எழுதி கொடுத்தாருமா சுதந்திரத்துக்கு அந்த சமயத்துல. அந்த ஒரு வீட்டை எழுதி கொடுத்துட்டு பெரிய பங்களாவை நாட்டையே எழுதி வாங்கிக்கிச்சு காங்கிரஸ்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு வரைக்கும் காங்கிரஸ்க்கு அடிமை கூட்டம், காங்கிரஸ் அடிமை கூட்டம் இருக்கு. அப்படி அந்த காங்கிரஸையும் திமுகவையும் வேறாடு ஒழிக்க வேண்டும். ஏனென்றால் ஜனநாயகத்தை குடிதோண்டி புதைக்கிறார்கள். அடுத்தது இரண்டாவது விஷயம், எகத்தாளம். அவங்க எல்லாம் பேசுறத பாக்குறீங்களா? துரைமுருகன் பெரியவங்க, மூத்தவர். ஆனா அவர் பேசுற விதத்தை பாத்திருக்கீங்களா? அவரு பையன் போட்டு பூசிக்கிட்டீங்களா பூசிக்கிட்டீங்களா எப்படி எனக்கு வர மாட்டேங்குது. எப்படி பேசுனாரு பாத்தீங்களா? அநியாயம். வேற அப்படி வாங்கிட்டீங்களா? இவங்க 1000 ரூபாய் கொடுக்குறாங்களாமாங்க. 1000 ரூபாய் உரிமை தொகை, 2500 2000 அசால்ட்டா கொடுத்துட்டு அமைதியா சிரிச்சுக்கிட்டு அப்படியே அப்ராணி மாதிரி போற நம்ம அண்ணன் எங்க? அடுத்த திட்டம் என்ன பண்ணலாம், அடுத்து என்ன இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யலாம், இந்த சகோதரிகளுக்கு பண்ணலாம்னு நினைச்சு அப்படியே அல்லும் பகலும் 64 நாழிகையும் நம்ம அம்மா நமக்காக எப்படி வாழ்ந்து மறைந்தாரோ அதே போல வாழக்கூடிய நமது அண்ணன் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் எங்க? கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு பாதி ஆட்சிக்கு கொடுக்காம நம்ம அண்ணன் எடப்பாடியார் அதுக்கு அழுத்தம் கொடுத்து சட்டசபையில பேசி எல்லா மீட்டிங்லையும் பேசுனதுக்கு அப்புறம் என்னடா பண்றதுன்னு தெரியாம வேற வழி இல்லாம பாதி பேத்துக்கு முதல்ல 60 லட்சம் பேருக்கு தான் கொடுத்தாங்க. அப்ப தகுதி இல்லையா? மத்தவங்களுக்கு எல்லாம் தகுதியானவர்களுக்கு மட்டும் வழங்கப்படும். அப்ப உங்களுக்கு மத்தவங்களுக்கு எல்லாம் தகுதி இல்லையா? அப்புறம் மேல சொல்லி மேல கொஞ்சம் கொஞ்சம் பேத்து கொடுத்தாங்க. அப்படி அந்த உரிமை தொகையை கொடுக்குறாங்க, அதுவும் காணுமாமே, அது வள்ளியாமே, அது வர்றது இல்லையாமே. அப்படியாம்மா? இதுல எத்தனை பேர் வாங்குறீங்க அந்த உரிமை தொகைய? ஆடே இந்த நாடே எங்களுக்கு உரிமைடா சொல்லுங்க. இந்த மாநிலம் எங்களுடையது, தமிழ் தேசம் எங்களுடையது. நீங்க பாட்டுக்கு சும்மா ஊர் நீங்க உரிமை தொகை சொல்றீங்க. அந்த உரிமை தொகையை போட்டுட்டு நீங்க வந்து எழுதி வாங்கிக்குவீங்க இல்லையா? தமிழ்நாடே எங்களுக்கு உரிமை, அவங்க அப்பாவுக்கும் பையனுக்கும் அடுத்து அந்த குடும்பத்துக்கும். ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லுங்க. நாவடக்கம் வேண்டும், எங்களுக்கும் பேச தெரியும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கு வைங்க, எல்லாருக்கும் புரிய வைங்க. ஓங்கி அடிங்க ஒற்றை விரலால் இரட்டை இலையை பார்த்து, இரட்டை இலையை பார்த்து இந்த முறை ஆளுங்கட்சிக்கு சம்மட்டி அடியாகணும், ஆளுங்கட்சிக்கு முடிவுரை வேண்டும். எகத்தாளமும் அகம்பாவமும் அறவே ஒதுக்கப்பட புறக்கணிக்கப்பட வேண்டும். ஜனநாயகம் மீட்கப்பட வேண்டும். இன்னைக்கு பேசியிருக்காங்க அம்மா இவங்க பிரியங்கா காந்தி, ஜனநாயகத்தை காக்க எல்லாரும் காங்கிரஸுக்கு வாக்களிங்கன்னு. ஜனநாயகம் காக்கப்பட வேண்டியங்கிறது சரிதான். ஆனா அவங்க ஓட்டு கேட்கிற கட்சி அவங்க கட்சி அல்ல, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டுமே. எளிய சகோதரனால், மிக எளிய சகோதரர் ஒருவரால் மக்களுக்காக நினைத்து பார்த்து, இந்த தொண்டர்களுக்காக கவலைப்பட்டு, தனக்காக இல்லாமல் மக்களுக்காக திட்டங்கள் தீட்டி, எத்தனை திட்டம் தெரியுமா? சொன்ன பத்தாது, இன்னும் 5 பாயிண்ட் போகணும் நாடு. அவ்வளவு திட்டம். லேடிஸ்க்கு மட்டும் தாலிக்கு தங்க வருதாமா? வரல. அம்மா போட்ட திட்டம் 50,000 ரூபாய் படிச்ச பொண்ணுக்கு கல்யாணத்தை தர்றேன்னாங்களே, தர்றாங்களா? இல்ல. 25,000 ரூபாய் 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிச்சவங்களுக்கு தர்றேன்னாங்களே, தர்றாங்களா? இல்ல. ஒன்றுமே லேப்டாப் தர்றாங்களா குழந்தைங்களுக்கு? எவ்வளவு ஆசைப்பட்டாங்க எல்லாரும், அதுவும் இல்ல.
முதியோர் உதவித்தொகை ஒழுங்கா வருதா? அட கேடு கட்ட அப்பனும் மகனுமே, ஒண்ணுமே பண்றதுக்கு முடியல உங்களால. வாய் மட்டும் கிழியுதா? வெள்ளையும் சொல்லையுமா அப்படி காலை தூக்கி விட்டுட்டு இனி வந்து தமிழ்நாட்டுல மக்கள்கிட்ட கேட்டீங்கன்னா நான் பேசுவேன். அண்ணா திமுக ஒவ்வொரு தொண்டனும் பேசுவான், ஒவ்வொரு சகோதரியும் பேசுவான். இரட்டை இலை இனி வெற்றி பெறும், மாபெரும் வெற்றி பெறும். இந்த திமுக உடன்பிறப்பு யாராவது இருந்தா அவங்க கிட்ட சொல்லுங்க. அட தம்பிகளா, அண்ணன்களா, ஏண்டா அப்படி வீணா போறீங்க? அந்த குடும்பம் வாழ்றதுக்கு நீ ஏண்டா இப்படி ஓடா தேடுறீங்க? இனிமேலாவது சென்ஸுக்கு வாங்கன்னு சொல்லுவாங்களே, அறிவுக்கு வாங்க, சுவாதீனத்துக்கு வாங்க, இனிமேலாவது இரட்டையை ஆதரிங்க அப்படின்னு எல்லாத்துக்கும் சொல்லுங்க. உரிமை காக்க, தமிழ்நாடை மீட்க இரட்டை இலைக்கு வாக்களியுங்கள். அருமை சகோதரர் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய ஆசி பெற்ற அருமை சகோதரர் ஜே பி என்கிற ஜெயபிரகாஷுக்கு இரட்டை இலை சின்னத்தில் பெருவாரியாக வாக்குகள் அளித்து மிக பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள். இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதி ஒரு உதாரணமாக இருக்கட்டும், ஒட்டுமொத்த தமிழகத்துக்கு மட்டுமல்ல. தவறு செய்யும் ஆட்சியாளர்கள் யாராக இருந்தாலும் மக்களிடம் பதில் சொல்லியாக வேண்டும் என்பதை கேட்டு பண்ணிட்டு 19ஆம் தேதி அத்தனை பேர் ஒட்டுக்கா போய் ரெட்டை இலையில போடுங்கம்மா, ரெட்டை இலையில போடுங்க. வெற்றி சின்னம் ரெட்டை இலை. மீண்டும் வெற்றி விழாவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.